ஓம் சாந்தி. பிரம்மா பாபா சமான் நாம் ஆகுவதற்காக அவருடைய 18 ஃபுட் ஸ்டெப்ஸை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அவ்யக்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்று 10வது அடியாக நாம் பார்க்க இருப்பது பிரம்மா பாப் சமான் எவர் ரெடியாக, அதாவது எப்பொழுதும் தயாரானவராக இருங்கள் என்று. ஏன்னா பிரம்மாவனுடைய லைஃப் ஹிஸ்டரியில் கூட நாம் இதை பார்க்கின்றோம். அவருக்கு ஆர்டர் வந்தது, ஒரு வினாடியில நீ அவ்வியக்தமாக வேண்டும் என்று. அவர் அடுத்த நொடியை கூட எதிர்பார்க்கவில்லை. ஆக எவர் ரெடி என்றாலே, எப்பொழுதும் தயாராக இருப்பது என்றாலே அதிகபட்சமாக நாம் ஒரு நொடிதான் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த நொடியை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால தான் நம்ம ராஜயோக கல்வியில ஜீவன் முக்தி என்பதை கூட ஒரு நொடியில தான் நாம் அடைகின்றோம் என்று பாபா கூறுகின்றார். ஆனா ஒரு கொடியில எப்படி நாம தயாராவது, எப்படி நம்மளை சம்பன்னமாக்க கொள்வது என்பதுதான் ஒரு விசித்திரமான அனுபவமாக இருக்கின்றது. இன்னொன்று, இந்த உலகத்துல எவர் ரெடி என்ற ஒரு வார்த்தையே கிடையாது, அதுக்கு மீனிங்கும் கிடையாது. ஏன்னா ரெடி ஆகுறதுக்கு எப்பொழுதுமே தயாராகும். ரெடி என்றாலே என்ன அர்த்தம்? நாம நம்மளுடைய லட்சியத்தை அடைவதற்காக தயாராகுதல். அப்ப லட்சியமும் லட்சணமும் சமமாக இருந்தால்தான் நம்மளை எவர் ரெடி என்று சொல்ல முடியும். ஆனாலும் பாபா சொல்றாரு, நான் எப்படி எவர் ரெடியா இருந்தேனோ அதே மாதிரி நீங்க கூட எவர் ரெடியாக இருங்கள். அப்ப எவர் ரெடியாக நாம் இருப்பதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்யணும்? ஒரு வானிலை அவ்யக்த வானிலை பாபா ரொம்ப அழகா சொல்றார். மூன்றே மூன்று லைட்டு உங்ககிட்ட இருந்தா போதும். ஒன்று லைட் அப்படின்றா ஒளி, இன்னொன்று மைட் அதாவது சக்தி, மூன்றாவது டிவைன் இன்சைட் உங்களுடைய தெய்வீக கணக்கு அல்லது தெய்வீக தன்மையினுடைய ஆதாரம். ஆக லைட், மைட், டிவைன் இன்சைட் இந்த மூன்றின் மூலமாகத்தான் நாம் எவர் ரெடியாக ஆக முடியும். பாபா இன்னொரு இடத்துல சொல்றாரு, சம்பூர்ணமாவது என்றால் என்ன? நாம சம்பன்னம் சம்பூர்ணம் ரெண்டையுமே ஒன்னா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு டிஸ்டிங்க்ட் டிஃபரெண்டா பாபா விளக்கம் சொல்றார். சம்பூர்ணமாவது என்றால் ஒன்று கடந்து செல்வது, இன்னொன்று தந்தையை நாம துணையாக்கி கொள்வது. இப்ப தந்தையை நாம துணையாக்கி கொள்ளுகின்றோம் என்றால் கம்பெனி அவர் கம்பேனியன்ஷிப், இந்த ரெண்டினுடைய அனுபவத்தையும் நாம பெற்றுக்கொண்டே இருப்பது, அதுவும் எப்படி நிரந்தரமாக. இன்னொன்று கடந்து செல்வதென்றால் கீப் கோயிங் ஆன், நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்ப நாம எப்போதுமே சென்று கொண்டு இருக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு கவர்ச்சிக்கும் நாம உட்பட்டு விடக்கூடாது.
நாம நின்று விடக்கூடாது. ஆக நாம கடந்து செல்ல வேண்டும் என்றால் முதல்ல let go பண்ணுபவர்களாக இருக்க வேண்டும், விட்டு விடுபவர்களாக இருக்க வேண்டும். எதை நாம பிடித்து வைத்துக் கொள்பவர்களாக இருக்கக்கூடாது. எது வரைக்கும் நாம விட்டு விடவில்லையோ அது வரைக்கும் அது நம்மளை விடாது. அதுதான் பாபா ரொம்ப அழகா சொல்றாரு, சோடோ தோ சூட்டே, நீங்க விட்டாதான் அது உங்களை விடும் அப்படின்னு சொல்றாரு. நீங்களே பாருங்களேன், விகாரங்கள்லேருந்து கூட நம்ம வெற்றி அடைறதுக்கு எவ்வளவு நேரத்தை எடுத்துக்கிறோம்? முயற்சி ஆண்டாண்டு காலமா செய்கிறோம். ஆனா அந்த முயற்சியினுடைய பலன் அல்லது ரிசல்ட்டு ஒரு வினாடியில தானே நமக்கு கிடைக்கின்றது. வருஷம் முழுக்க நம்ம படித்தாலும் 3 மணி நேரமா எக்ஸாம் எழுதினாலும் நம்மளுடைய ரிசல்ட் ஒரு செகண்ட்ல தானே வெளிப்படுகின்றது. அதனால தான் பாபா சொல்றாரு, நீங்கள் எவர் ரெடியாக இருக்க வேண்டும். அப்படி நாம எவர் ரெடியா இருக்கணும்னா தேக உணர்வு என்ற உடையை நாம உடுத்தி கொள்ளக்கூடாது. ஆத்மாவுக்கு உடை தேகமாக இருக்கின்றது. ஆனா ஆத்மாவில் தேக உணர்வு என்ற ஆடையை உடுத்தி கொள்பவர்களாக இருக்கக்கூடாது. அதனாலதான் நாம ஆடையற்றவர்களாக, அதாவது நிராகாரியாக செல்ல வேண்டும் என்று கூறுகின்றார்கள் என்றால், பக்தி மார்க்கத்துல அவர்கள் இந்த உடையே இல்லாம நிர்வாணமாக இருப்பதை நினைக்கிறாங்க. ஆனா பாபா நமக்கு சொல்ற நிர்வான் அப்படின்னாலே அஷரீரி என்றாலே தேக உணர்வு என்ற ஆடையை நாம உடுத்தி கொண்டு செல்ல முடியாது. ஏன்னா தேக உணர்வு என்ற ஆடையை அணிஞ்சாதான் தேகத்தை நாம அணிந்து கொண்டு தேகத்தின் மூலமாக இந்திரியங்கள் மூலமாக இந்த உலகத்துல நாம செயல்களை ஆற்ற முடியும். அதனால தான் நம்மளை பந்தனத்துல கொண்டு வருவதே இந்த தேக உணர்வு தான். அதனால தான் பாபா சொல்றாரு, நான் என் குழந்தைங்களை எப்போதும் எப்படி பார்க்க விரும்புகின்றேன் என்று ஒரு முறை இல்லை 1000 முறை கூறியிருக்கின்றார். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஒன்று, பந்தன் முக்தாக பார்க்க வேண்டும். இரண்டாவது, எவர் ரெடியாக பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றார். இங்க பாருங்க, பந்தன் முக்த ஆகாம நாம எவர் ரெடியாக ஆக முடியாது. ஏன்னா நம்ம வீட்டுக்கு திரும்பி போகும்போது எப்படி வந்தோமோ அப்படித்தானே போகணும். நாம எப்படி வந்தோம்? தனியாக வந்தேன் ஆத்மா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே தனியாக தான் வந்தாங்க, யாருமே கூட்டத்தோடெல்லாம் வரல. வரும்போது அப்ப நாம வருவதற்கும் பிறர் வருவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நான் அமைதியாக வந்தேன் அப்படின்னா எல்லா ஆத்மாவும் அமைதியாக தான் வருது. அவங்க துவாபரயுகத்துல வந்தாலும் சரி, கலியுகத்துல வந்தாலும் சரி, எந்த வீட்டுல இருந்து வர்றாங்க அந்த வீடு அமைதியானது தானே, தூய்மையானது தானே. அப்ப ஆத்மாவுடைய ஒரிஜினல் குணங்கள் அல்ல. நாம எப்படி வந்தோம்னா சர்வகுண சம்பன்னமாக, சம்பூர்ண நிர்விகாரியாக, மரியாதா புருஷோத்தமமாக, அஹிம்சா பரமோ தர்மமாக, அதாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினுடைய குவாலிட்டியோட தான் நம்ம வந்தோம். அதனால தானே நம்மள அந்த உலகத்துல வர முடிஞ்சது. ஐஏஎஸ் பாஸ் ஆகாம கலெக்டர் ஆக முடியாது. நாம வெறும் நிராகாரியா, நிர்விகாரியா, நிரகங்காரியா ஆனாக்கா நம்ம சத்தியுகத்துல வர முடியாது. இப்ப இந்த 5 குவாலிஃபிகேஷனோட தான் நாம போனோம். அதனால தான் அந்த 5 குவாலிஃபிகேஷனோட நாம திரும்பி வருகின்றோம். அதனால தான் பாபா சொல்றார், என்னுடைய சாத்தியாக நீங்கள் செல்ல வேண்டுமே தவிர பராத்தியாக அல்ல. ஆக உலகத்தில் உள்ள அத்தனை கோடி ஆத்மாக்களும் பாபா கூட போறாங்க. ஆனா பராத்தியா நாம எப்படி போறோம்? சாத்தியாக. அதனாலதான் பாபா சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் கூட ஒவ்வொரு நேரமும் கூட பாபாவை உங்களுடைய துணைக்காரனாக வைத்துக் கொள்ளுங்கள். கம்பேனியன்ஷிப்பினுடைய துணைக்காரத்தன்மையை அனுபவம் செய்யுங்கள். அது வரைக்கும் செய்யாம உங்களால் என்ன ஆக முடியாது? விதேகியாகவும் ஆக முடியாது, நீங்க சம்பன்னமாகவும் சம்பூர்ணமாகவும் ஆக முடியாது. ஆக சம்பூர்ண தன்மையை பற்றி சொல்லும் போது அவர் வித்தியாசமா ஒரு விஷயத்தை நமக்கு கூறுகின்றார். என்ன கூறுகின்றார் என்றால், ஒன்று கடந்து செல்வது, இன்னொன்று பாபாவை எப்போதும் துணையாக கொள்வது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ஆத்மாவானது எப்ப இந்த பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துல வருகின்றதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒன்று மனிதர்கள் அல்லது பொருட்கள் அல்லது வைபவங்கள், இந்த மூன்றையுமே துணையாக்கி கொள்கிறது. அது துணையாக்காம அதனால பாட்டே பிளே பண்ண முடியாது அல்லவா? எப்படி நாம சூழ்நிலைக்கு அடிமையாக இருக்கின்றோமோ அதே மாதிரி தேகம், தேக சம்பந்தங்கள், தேகத்தினுடைய பதார்த்தங்கள், தேகத்தினுடைய வைபவங்கள், இந்த எல்லாத்துக்குமே நம்ம அடிமையாகிறோம் இல்லையா? அதாவது என்ன அர்த்தம்? அதை நாம் துணையாக ஆக்கிக் கொள்கின்றோம். எது வரைக்கும் இதுல ஏதாவது ஒன்றை துணையாக ஆக்கி கொள்கின்றோமோ அப்ப எப்படி பாபாவை துணையாக ஆக்கி கொள்ள முடியும்? கொஞ்சம் ரேஷனலா பாபா கேட்கிறார், என் கூட நீங்க வரணும்னா என்ன மாதிரி நீங்க ஆகி ஆகணும்? என் கூட நீங்க வரணும்னா என்னை போன்றவர்களாக நீங்கள் இருப்பதோடு மட்டுமல்லாமல் திரும்ப நீங்க 2 யுகங்களுக்கு ராஜ்யத்தை பரிபாலனை பண்ணக்கூடிய சக்திகளை, கலைகளை, அதற்கான திறன்களை நீங்கள் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் பாபா நமக்கு இப்ப ஸ்ரீமத் கொடுத்திருக்கின்றார். அந்த சிரேஷ்டமான மத் வழியின்படி நாம நடக்கும் பொழுதுதான் நாம அடிப்படையாக நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி ஆவதோடு சர்வகுண சம்பன்னமாக, சோலாகலா சம்பூர்ணமாக, சம்பூர்ண நிர்விகாரியாகவும் நம்மளால ஆக முடிகின்றது. அதனால தான் பாபா சொல்றாரு, எவர் ரெடி என்றாலே கடந்து செல்பவர்கள். பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஒரு வினாடி கடந்துதான் முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சதுன்னு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். நம்ம சில நேரம் பேசுவோம், ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, திரும்பி அதை பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? We are wasting our energy, we are wasting our time, we are wasting what we are not supposed to do it. இப்போ நாம என்ன செஞ்சு சேமிப்பு கணக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ, இப்போ நாம என்ன செஞ்சு புண்ணியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ, இப்போ நாம என்ன செஞ்சு ஸ்வராஜ்ய அதிகாரியின் மூலமாக விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகணுமோ, இப்போ நாம எப்படி மாயா ஜீத் அல்லது பிரகிருதி ஜீத் ஆக வேண்டுமோ, அதற்கு பதிலாக எவ்வளோ வேஸ்டேஜ் பண்றோம் பாரு. அப்ப வேஸ்டா இருக்கனால தான் நம்மளால என்ன இருக்க முடியல, மைட் பவருடைய அனுபவத்தை செய்யவே முடியல. அதனால தான் பாபா சொல்றாரு, எவர் ரெடியாக, அதாவது எப்பொழுதும் தயாரானவர்களாக நீங்கள் இருங்கள். மேலும் பாபா சொல்றாரு, எப்பொழுதும் எவர் ரெடியா இருக்கவங்கன்னா ஒண்ணு சர்வசக்திவான்னு சொல்றார். அந்த சர்வ சக்திவான் எப்படி நீங்க ஆகுறீங்கன்னா சர்வ அஸ்திரதாரியாக ஆகின்றீர்கள். அனைத்து சக்திகளையும் ஆயுதங்களாக தரித்து கொண்டிருப்பவர்களாக இருக்கின்றீர்கள். ஏன்னா எப்ப நீங்க இந்த சஸ்திரங்கள் இல்லாம சண்டைக்கு போகும்போது வெற்றி எப்படி அடைய முடியும்? அப்ப எதிரி எப்படிப்பட்ட ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துகின்றாரோ அதற்கேற்ப நீங்க இன்னொரு ஆயுதத்தை பயன்படுத்தினாதான் வெற்றி அடைய முடியும் அல்லவா? ஆக நீங்க வெற்றி சொரூபமாக, சித்தி சொரூபமாக ஆக வேண்டும் என்றால் அஷ்ட சஸ்திரங்களை அணிந்தவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அனைத்து சக்திகளையும் நீங்க எப்போதும் தாரணை செய்பவர்களாக இருக்க வேண்டும். அதுல ஒரு இடத்துல பாபா ரொம்ப அழகா சொல்றார். என்னன்னா, பாபா யாரு? சர்வ சக்திகளின் போதகர். அவரு சர்வ சக்திவான்னு சொல்லல, அது இருக்கிற என்று போறார். அவர் அப்படிதான் இருக்காரு. அவருடைய துணையில இருக்கனால தான் நம்ம சக்தியில பெறுகின்றோம். ஆனா பாபா சொல்றாரு, சர்வ சக்திகளின் போதகரின், அதாவது நம்மளை அப்படிப்பட்டவர்களாக ஆக்குகின்றார். அதன் மூலமாகத்தான் நாம எவர் ரெடியாக ஆகின்றோம். ஆக நான் எவர் ரெடியாக இருக்கின்றேன் என்றால், அனைத்து சக்திகளின் ஆயுதங்களையும் அணிந்தவராக இருக்கின்றேன் என்றால், அனைத்து சக்திகளின் போதனையை எனக்கு கொடுப்பது யாரு? சர்வசக்திவான். அந்த கல்வி முறையின் மூலமாக நான் ஆயுதங்களை தரித்து கொண்டு இருப்பதனாலதான் நான் எப்பொழுதும் வெற்றி சொரூபமாக இருக்கின்றேன்.
நான் வெற்றி சொரூபமாக இல்லாம வெற்றியினுடைய பலனை பிராப்தியை என்னால் எப்படி அடைய முடியும்? நான் ஒவ்வொரு நேரமும் தோல்வி அடைந்து கொண்டே இருந்தா அந்த தோல்வியை என்னுடைய சம்ஸ்காரமாக ஆகிவிடுகின்றது. ஆக சங்கம யுகத்தினுடைய ஒரு சர்வ சிரேஷ்டமான நேரத்தினுடைய வரதானமே என்னன்னா, நாம எப்படிப்பட்ட சம்ஸ்காரம் உடையவர்களாக ஆக விரும்புகின்றோமோ அப்படிப்பட்ட சம்ஸ்காரத்தை நம்மளால உருவாக்கி கொள்ள முடிகின்றது. அதனால்தான் பாபா சொல்றாரு, இந்த கணக்கு வழக்குன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு மரம் மாதிரி. அந்த மரத்தை நீங்க வெட்டணும்னா முதல்ல நீங்க நினைவுல மூழ்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு விதை சொரூபமாக இருக்க வேண்டும். மரத்திலேருந்து நீங்க விலகணும்னா விதைக்கு போய் தான் ஆக வேண்டும். ஆக விதை ரூபத்தில் நீங்க எவ்வளவு இருக்கீங்க, அன்புல நீங்க எவ்வளவு மூழ்கி இருக்கீங்க, அதை பொறுத்து தான் உங்களால எவர் ரெடியாக ஆக முடியும். ஆக எவர் ரெடி நமக்கு சொல்றது என்ன, எந்த ஒன்றை நீங்க செய்வதற்கும் சரி, அது முடிவெடுக்கிறதானாலும் சரி, நடைமுறைப்படுத்துவது ஆனாலும் சரி, உங்களை நீங்க மாற்றிக்கொள்வது ஆனாலும் சரி, விகாரங்களை வெற்றி அடைய வேண்டுவதானாலும் சரி, குணங்களை நீங்கள் தாரணை செய்ய வேண்டுமானாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் எவ்வளவு? ஒரே ஒரு நொடி. அந்த ஒரு நொடிக்கு மேல் அடுத்த நொடியை நீங்கள் எடுத்து வைக்க முடியாது. ஏன் அதுக்குன்னு பாபா சொல்றாருன்னா, அந்த மதி சோ கதி, கடைசியில நீங்க எந்த ஸ்மிருதியில இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய ஃபியூச்சர் ஆக போகுது. அதுக்கு எவ்வளவு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒரு வினாடி தான். அதனாலதான் பாபா சொல்றாரு, நீங்க உங்களுடைய லட்சியத்தை முழுமையாக அடைய வேண்டும் என்றால் எப்போதும் எப்படி இருக்கணும்? எவர் ரெடியாக இருக்க வேண்டும். ஏன்னா சம்ஸ்காரத்தை நாம மாற்றுபவர்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு யுக்தியை பாபா சொல்றார். அதுக்கு ராச லீலைய ஒரு உதாரணமாக சொல்றார். அந்த சம்ஸ்காரத்துல நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நீக்குபவர்களாக இருக்கின்றீர்கள், இன்னொன்று இணைப்பவர்களாக இருக்கின்றீர்கள். ஆத்மா பரமாத்மாவுடைய இணைப்பை ஏற்படுத்துகின்றது, விகாரங்களை நீக்குவதாகவும் இருக்கின்றது. விகாரங்களை நீங்க நீக்காம தூய்மை ஆகாம அவருடைய உங்களை நீங்க இணைக்கவே முடியாது. ஆக சன்ஸ்கார் பரிவர்த்தனை என்பது ஒன்று நீக்குவது, இன்னொன்று இணைப்பது. எவ்வளவு சுலபமாக அதை நமக்கு புரிய வைக்கிறார் பாருங்க. ஆக இந்த நீக்குவதற்கும் உங்களுக்கு நேரம் ஆகக்கூடாது, பாபா கூட உங்களை இணைப்பதற்கும் நேரம் ஆகக்கூடாது. உங்களுக்கு மேக்சிமம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் எவ்வளவு? ஒரு நொடி தான். அதனாலதான் பாபா சொல்றாரு, ஆன்மீகத்தன்மையை, த ஸ்பிரிச்சுவாலிட்டியை உங்களுடைய தொடர்புலையும் சம்பந்தத்திலையும் பரப்புவதற்கு கூட உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நேரம் எவ்வளவு? ஒரு வினாடி தான். அதனாலதான் பாபா சொல்றாரு, நீங்க எப்பொழுதும் எவர் ரெடியாக இருக்க வேண்டும் என்று. ஆக உங்களுக்குள்ள நீங்க சிரேஷ்டமான சம்ஸ்காரத்தை சேர்க்க வேண்டுமானாலும் சரி, பிறருடைய சிரேஷ்டமான சம்ஸ்காரத்தோடு உங்களை இணைத்து கொள்ள வேண்டுமானாலும் சரி, அதற்கு தான் பாபா ராஸ் லீலா என்று கூறுகின்றார். ராஸ் லீலால ஒவ்வொருவரும் தனிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர் அவர்களுக்கென்ற சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. அப்புறம் எப்படி அவங்க எல்லாம் ஒரு இறைவனுடைய நினைவுல, அவருடைய போதையில, தங்களுடைய பெருமையில இணைகின்றார்கள் என்றால், அனைவரும் கூட சிரேஷ்டமான சம்ஸ்காரத்தை இணைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பலகீனமான, வீணான அல்லது நெகட்டிவ் சம்ஸ்காரங்களை கடந்து செல்பவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இந்த வேலை கடந்து பாபாவுடன் இணைந்து மற்ற சிரேஷ்டமான ஆத்மாக்களுடன் இணைந்து லீலைகளை செய்பவர்கள்தான் ராசலீலா என்று அழைக்கப்படுகின்றது. ராசலீலா சத்தியுகத்தில் நடக்கிறது இல்லை, இங்கேயும் இப்பயுமே தான். இப்பயே பாருங்களேன், சேவையினுடைய களத்துல நாம வரும்போது எங்க சண்டை வருது, எங்க மோதல் வருது? சம்ஸ்கார மோதல் தான். எல்லாருக்குமே லட்சியம் ஒன்னா இருந்தாலும் கூட, எல்லாருக்கும் பாபாவுடைய டைரக்ஷன் கிடைத்து கொண்டிருந்தாலும் கூட, பாபா எந்த விதமான வித்தியாசமின்றி பாரபட்சமின்றி எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தாலும் கூட, ஏன் நாம சண்டை போட்டுக்கிறோம்? நம்மளால ராசலீலை ஏன் செய்ய முடியல? நாம நமக்குள்ள இருக்கக்கூடிய விகார சம்ஸ்காரத்தை கடந்து செல்ல முடியாம இருக்கிறோம், அல்லது உயர்ந்த சம்ஸ்காரம் உடையவர்களோட நம்மளை இணைத்து கொள்வதற்கான அந்த தகுதி இல்லாம இருக்கின்றோம். ஆக பாபா இப்பயே நமக்கு இந்த புருஷோத்தம சங்கம யுகத்துல ராசலீலையை கற்றுக் கொடுக்கின்ற, அதாவது சன்ஸ்கார் பரிவர்த்தனையை கற்றுக் கொடுக்கின்ற, அதாவது தீமைகள், குறைபாடுகள், நன்மை அற்றவைகளை நீக்குவதற்கும் உயர்ந்தவற்றை நாம் தாரணை செய்வதற்குமான வழிவகைகளை கூறுகின்றார். அதனாலதான் உலகத்தினர் பர்சனாலிட்டியை மாற்ற முடியாது என்று கூறுகின்றார்கள். ஆனா பாபா சொல்றாரு, இம்பாசிபிள பாசிபிளா செய்யக்கூடியதுதான் இந்த இறை ஞானம், இறைவனுடைய அவதாரம் என்று கூறுகின்றார். ஆக ராசலீல என்னங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கிறோம். மாஸ்டர் சர்வசக்திவான் கூட மாஸ்டர் சர்வ சஸ்திரதாரியாக நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதையும் பார்க்கின்றோம். ஆக பாபா நம்மளை எப்படி பார்க்க விரும்புகிறார் அதையும் பார்த்தோம். ஒன்று பந்தன் முக்தாக, இரண்டாவது எவர் ரெடியாக. ஆக நாம கர்மாத்தத்தின் இல்லையே, அதையே பாபா இன்னொரு வேர்ட்ல சொல்றாரு, நான் எவர் ரெடி என்று கூறுகின்றேன் என்று. அதை நாம அடையணும்னாக்கா நாம எதை மீதும் சார்ந்து இருக்கக்கூடாது.
மனிதர்களாகட்டும், பொருட்களாகட்டும், அல்லது வைபவங்களாகட்டும், அல்லது சாதனங்களாகட்டும். இன்னைக்கு பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒன்றுக்கு அடிமை ஆயிடுறாங்க. காரணம் என்ன? அதை சார்ந்தவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். அதாவது அதை அவர்கள் துணையாக ஆக்கி கொள்ளுகின்றார்கள். எப்ப நாம எனக்கு இருப்பது ஒரே ஒரு பாபா, வேறு யாருமே இல்லை என்ற முடிவு எடுத்து விடுகின்றேனோ, மனிதர்களை சார்ந்தவர்களாக அவர்கள் யாரையும் நாம் துணையாக ஆக்கி கொள்வது இல்லை. சர்வ சம்பந்தங்களையும் அவர் கூட நாம் வைத்து கொள்ளும் போது சர்வ ரசனைகளையும் நாம் அனுபவம் பண்ணது நம்மளுடைய மனம் புத்தியானது ஒருபொழுதும் சஞ்சலம் என்பது அடைவதே இல்லை. அப்ப நம்ம ஏக்கிர ஸ்திதியில நம்மளால இருக்க முடிகின்றது. ஆக கடைசி நேரத்தை நாம வரவேற்கின்றோம் என்றால் நம்ம நாம தயாராக வைத்துக் கொள்கின்றோம், நாம நாம சம்பன்னமாக ஆக்கி கொள்கின்றோம். அப்ப நமக்கு ஒரு அடி எடுத்து வைத்தாலே போதுமானது. ஆக பாபாவை நோக்கி நாம ஒரு அடி எடுத்து வச்சோம்னா பாபா 1000 அடிகள் நம்ம முன்னாடி வர்றாரு. அதே மாதிரி கடைசி நேரத்துல நாம ஒரு அடிதான் எடுத்து வைக்க முடியும், அதற்கான நேரம்தான் இருக்கும் என்றால் அப்பொழுது நாம அதற்காக தயாராக இருக்க வேண்டும். அதுவும் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். மேலும் நம்மை நாம் சர்வ குணங்களிலும் சம்பன்னமாக ஆக்கி கொள்ள வேண்டும். எப்படி இராணுவத்தினர் தங்களுடைய பெட்டி படுக்கை எப்போதும் தயாரா வச்சிருப்பாங்களோ, எப்போ ஆர்டர் கிடைச்ச உடனே அவங்க கிளம்பிடுறாங்களோ, அதே மாதிரி ருஹானி மிலிட்ரியில இருக்கக்கூடிய நாம கூட எப்போதும் தயாரா இருக்கணும். வேற ஒன்றும் இல்லை, வீணான எண்ணங்களோ பேச்சுக்களோ செயல்களோ இல்லாம இருந்தாதான் நம்மளால எப்போதும் தயாராக இருக்க முடியும். ஆக அந்த கட்டுப்படுத்தும் சக்தியின் மூலமாக நாம நம்மளுடைய பலகீனங்கள் அனைத்தையும் நீக்கி பாபாவுக்கு சமமாக ஆகி அவர் கூடயே செல்லுகின்ற அந்த பத்மாபதம் பாக்கியத்தை நாம அடைய முடிகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.